அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக நம் அனைவருக்குமே கடவுள் மீது அதிக நம்பிக்கை இருக்கும். அப்படி நம் மனதிற்கு பிடித்த கடவுள்களின் மீது நாம் கொஞ்சம் கூடுதலாக பக்தி கொள்வோம், அப்படித்தானே? அதுபோல நாம் கடவுளை வணங்கும் போது அந்த கடவுளுக்கு உகந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி வருகின்றது. சித்ரா பௌர்ணமி என்பது என்ன? பொதுவாக சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாத பௌர்ணமி நாள்ல சைவர்கள் கொண்டாடும் ஒரு விழாவாகும். இந்த விழாவை யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனருக்காக கொண்டாடுகிறார்கள். அதாவது சித்திரை மாதத்துல வரும் சித்திரை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய நாள் தான் சித்ரா பௌர்ணமி ஆகும். அதுபோல சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை எல்லோரும் வழிபடுவது வழக்கம். யமலோகத்துல நாம் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்கை எழுதி வைப்பவர்தான் இந்த சித்திரகுப்தர். இப்படி சித்திரகுப்தர் நம்மேல் எழுதும் கணக்கின் அடிப்படையில தான் நமக்கு சொர்க்கம் நரகம் என்பது தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சித்திரகுப்தர் எப்படி உருவானார்? ஒரு நாள் பார்வதி தேவி ஓர் அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்து பார்த்து கொண்டிருந்தார். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என்று வேண்டினார். சிவபெருமானும் தன் மூச்சுக்காற்றால் அந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து கொடுத்தார். ஆகவே சித்திர மூலம் சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததால் அவர் வந்து சித்திரகுப்தர்னு அழைக்கப்பட்டார். பின் அவர் யமதர்ம ராஜாவிடம் பாவ புண்ணிய கணக்கு எழுதும் எழுத்தராக பணியாற்றுகிறார். நாம் செய்யும் பாவ புண்ணிய கணக்கை எழுதுபவரும் இவரேதான். ஆகையால சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வணங்கி இந்த மந்திரத்தை கூறுங்க. நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அதனால் சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க.
சித்திரகுப்தம் மகாபிராக்ஞம் வேக்னிபுத்திரதாரிணம் சித்ராரத்னா பிரதாரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து நீங்க செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு வேண்டிக் கொள்ளுங்க. நீங்க தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கிவிடும். நீங்க தெரிந்தே பாவம் செய்திருந்தால், செய்து கொண்டிருந்தால், நீங்கள் செய்யும் பாவத்தின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு இந்த சித்திரகுப்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதோடு தெரிந்தே இனி ஒருபோதும் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதியாக சித்திரகுப்தரிடம் வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் வேண்டியபடியே பாவம் செய்யாது இருங்கள். நிச்சயமாக உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். நீங்க என்றுமே நல்வழியில் சென்று கடினமாக உழைத்து முன்னேறி உங்களால் முடிந்த அளவு தானம் செய்து வாழுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.